சில வீடுகளில் நார்மலாகவே மாமியார் மருமகள் சண்டை மனஸ்தாபங்கள்னு நிறைய விஷயங்கள் நடக்கும். இதில் யார் மேலே தவறுன்னு சொல்கிறதுன்னு வீட்டில் இருக்கிறவங்களுக்கே குழப்பமாக தான் இருக்கும். மாமியார் மருமகள் ரெண்டு பேருக்குமே அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கும்போது சில விஷயங்கள் நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். நாமளும் இதே போல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த கதையை பற்றின உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்னங்க, நான் புலம்புறதெல்லாம் உங்க காதுல விழுகுதா இல்லையா? இந்த வீட்டுக்கும் உங்களுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லாத மாதிரியே உட்காந்துருக்கீங்க. இங்க ஒருத்தி சரியா சாப்பிடாம தூங்காம நைட்டும் பகலும் புலம்பிக்கிட்டே இருக்கிறனே அப்படின்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாக்குறீங்களா? வர வர உங்களுக்கு அன்பும் பாசமும் என் மேல இல்லாமலே போயிடுச்சு. கல்யாணமாகி 2 வருஷத்துல நம்ம மருமக பையனை பிரிச்சு தனி குடுத்தனம் கூட்டிட்டு போயிட்டாளே, இப்படி ஒரு விஷயத்தை அவ செய்வான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. எவ்வளவு பாசம் வச்சு என்னோட பையனை வளர்த்தேன், அவனும் அவ கூடவே சேர்ந்து போயிட்டானே. நான் மட்டும்தான் உங்க எல்லார் மேலேயுமே நிறைய பாசம் வச்சுட்டேன், நீங்க யாருமே என் மேல உண்மையான பாசமும் அக்கறையும் இல்லாமலே இருக்கிறீங்க அப்படின்னு புலம்பி தீர்த்துட்டாங்க பார்வதி. இதெல்லாம் எதுவுமே காதுல விழுகாத மாதிரி ரொம்ப கூலா உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்காரு நம்ம கதையோட ஹீரோ ராமமூர்த்தி. இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு சொல்ல போறீங்களா இல்லையா அப்படின்னு சின்னதா ஒரு விசும்பல் அழுகையோட சோர்ந்து போய் வந்து உட்கார்றாங்க பார்வதி. ராமமூர்த்தி சிரிச்சுக்கிட்டே பேப்பர் கையோட அவளோட புருஷனை அவ கூட்டிட்டு தனி கொடுத்தனம் போனதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சிரிக்கிறாரு. இந்த வயசான காலத்துல நம்ம ரெண்டு பேத்தையும் இந்த வீட்டுல தனியா விட்டுட்டு எப்படி அவங்களால போக முடிஞ்சது? நம்ம ரெண்டு பேர் மேலையும் கொஞ்சம் கூட அவங்க ரெண்டு பேத்துக்கும் பாசமே இல்லை அப்படின்னு மறுபடியும் அழ ஆரம்பிக்கிறாங்க. இதே மாதிரி விஷயத்த நீ எங்க அம்மாக்கு செய்யும்போது உனக்கு அது தப்பா தோணலையா அப்படின்னு கேக்குறாரு. கல்யாணமாகி 3 மாசத்துல உங்க ரெண்டு பேத்துக்குள்ள நடந்த சின்ன வாக்குவாதத்தால அம்மாவை விட்டு நீ வந்தே ஆகணும்னு சொன்ன ஒரே காரணத்தினால நான் உன் கூட வந்தேன். உன்னை கம்பேர் பண்ணும்போது என் மருமக எவ்வளவோ பெட்டர், உன் கூட 2 வருஷம் தாக்கு பிடிச்சிருக்காளே, பலே கெட்டிக்காரி தான் அவ அப்படின்னு சிரிக்கிறாரு. உன்னோட மனசு வருத்தப்படக்கூடாதுன்னு என்னோட அம்மா தான் உன்னை கூட்டிட்டு தனி குடித்தனம் போக சொன்னாங்க. அம்மா சொன்னது போலவே நானும் உன்னை கூட்டிட்டு தனியா இந்த வீட்டுக்கு வந்துட்டேன். அதனால அம்மா மேல எனக்கு இருக்கிற பாசம் குறைஞ்சிருச்சுன்னு அர்த்தம் இல்லையே. இப்போ நீயே சொல்லு, நம்ம மருமக பொண்ணுகிட்ட ஒரு நாளாவது நீ சிரிச்சு பேசியிருக்கியா? அவ செய்யற சின்ன சின்ன வீட்டு வேலையில இருந்து செய்யற சமையல் வரைக்கும் எல்லாத்துலயுமே ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டே தான் இருக்க. பையனும் மருமகளும் சேர்ந்து தனியா எங்கேயுமே வெளியில போகக்கூடாது, அம்மா வீட்டுக்கு போறதுனாலும் நீ சொன்ன நேரத்துல மறுபடியும் வந்துடணும். இந்த மாதிரி எத்தனை விஷயங்கள் நீ செஞ்சிருக்க. வீட்டுக்கு யாராவது வந்தா கூட அந்த பொண்ணை பத்தி குறைய மட்டும்தான் சொல்லுவ, எந்த விதமான நிறையுமே சொல்ல மாட்டேன். அந்த பொண்ணும் எவ்வளவுதான் பொறுத்து போவா? நீயே சொல்லு, நீ செஞ்சது எல்லாமே நியாயமா அப்படின்னு கேக்குறாரு. பார்வதி ராமமூர்த்தி கேட்ட எந்த கேள்விக்குமே பதில் சொல்ல முடியாம, இல்லைங்க மருமக பொண்ணுகிட்ட கொஞ்சம் கண்டிப்போட இருந்தாதான் மருமக நம்மளை மதிச்சு நடந்துக்குவா அப்படின்னு நினைச்சிட்டு தான் இதெல்லாம் செஞ்சேன் அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டுமா செஞ்ச நீ? பையன் வீட்டுக்கு வந்ததுமே அவன் செய்யற சின்ன சின்ன தப்ப கூட ரொம்ப பெரிய பிரச்சனையா சொல்லிடுவ. அவனும் வேலை டென்ஷன்ல அந்த பொண்ணுகிட்ட கோபப்பட்டு கத்திடுவான். இதனால அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள இருந்த அந்யோன்யமும் பாசமும் கூட குறைஞ்சிருச்சுன்னு உனக்கு தெரியுமா? பையனும் மருமகளும் கொஞ்ச நாளா சரியா பேசிக்கிறதே இல்லைங்கன்னு நீ தான் என்கிட்ட சொன்ன. ஆனா அதுக்கு என்ன காரணங்கிறது ஒரு நாளாவது அமைதியா யோசிச்சு பார்த்திருக்கியா? ஒருத்தங்க நம்ம மேல மரியாதையும் பாசமும் காட்டணும்னா அவங்க கிட்ட சண்டை போட்டோ பிரச்சனை பண்ணியோ அதை எப்பவுமே வர வைக்க முடியாது. நாம செய்யற சின்ன சின்ன நல்ல விஷயங்களால அவங்களுக்கு நம்ம மேல தானாவே மரியாதையும் பாசமும் உண்டாகணும். எல்லாரும் சொல்ற பழைய டைலாக் தான் இருந்தாலும் சொல்றேன், உனக்குன்னு ஒரு பொண்ணு இருந்து அந்த பொண்ணை அவங்க மாமியார் இப்படி கஷ்டப்படுத்தியிருந்தா நீ சும்மா இருப்பியா? ஆனா இங்க நடக்கிற எந்த விஷயத்தையுமே அந்த பொண்ணு அவளோட அம்மா வீட்டுல சொல்றது இல்லைன்னு எனக்கு கொஞ்ச நாள்லயே புரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆனா நீ அந்த பொண்ணு என்ன தப்பு பண்ணனாலும் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க அக்கா தங்கச்சின்னு எல்லாருக்கிட்டையுமே சொல்ல ஆரம்பிச்சிட்ட. இதுல அவளோட மரியாதை மட்டும் இல்லாம உன்னோட மதிப்பும் குறையுது.
இதுங்கிறது உனக்கு புரியவே இல்லை. இப்போ பார்வதி எதுவுமே பேசாம அமைதியா ஆயிட்டாங்க. தான் செஞ்ச தவறெல்லாம் நினைச்சு தான் மேல தானே கோபப்படுறதா இல்ல அழுகிறதான்னு புரியாம அமைதியா கணவனையே பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. சரி, கவலைப்படாத பார்வதி, நம்ம பையனாலையும் மருமகளாலையும் ரொம்ப நாளைக்கு நம்ம ரெண்டு பேத்தையும் விட்டுட்டு இருக்க முடியாது. இந்த நேரத்துல உனக்கு இந்த தனிமை தேவைதான். நல்லா யோசி, புரிஞ்சு நடந்துக்கோ. சீக்கிரமாவே பையனும் மருமகளும் வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவாங்க. பார்வதியோட தோலை தட்டி சமாதானம் சொல்லிட்டு உனக்காக சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. பார்வதியும் ராமமூர்த்தி சொன்ன எல்லா விஷயத்தையும் அமைதியா யோசிச்சு பார்க்கறாங்க. கடைக்கு போற வழியில ராமமூர்த்தி தான் செஞ்ச எல்லா விஷயத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு சிரிக்கிறாரு. ஏன்னா பையனும் மருமகளும் தனியா வெளியே போக சொல்லி சொன்னதே ராமமூர்த்தி தான். கொஞ்ச நாளுக்கு தன்னோட தூரத்து சொந்தக்காரங்க வீட்டில் தங்கிக்கோங்க, நான் சொல்லும் போது தான் நம்ம வீட்டுக்கு வரணும்னு சொல்லி அனுப்பி வச்சதை நினைச்சு பார்க்கறாரு. இந்த சின்ன பிரிவு தன்னோட மனைவி கிட்டையும் மருமகள் கிட்டையும் நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்னு நம்பிக்கையோட கடையை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாரு நம்ம ஹீரோ ராமமூர்த்தி.